Hi friends, இப்போ கோவையில் இருக்க ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும் செம்மையான போஸ்டர் அடிச்சு அங்கே ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டர்ல அப்படி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, வெற்றி கோப்பையை பெற வேகமாக இருப்பதை விட விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம தல அஜித் சாரோட ரேசிங் பிக்சரை போட்டிருக்காங்க. அண்ட் இன்னொரு போட்டோல நம்ம தல அஜித் சாரோட இப்போ ரீசெண்டாக விடாமுயற்சியிலேருந்து வந்த போஸ்டரை வச்சு செம்மையான வால் போஸ்டரை ரெடி பண்ணி அங்கே ஒட்டியிருக்காங்க. அண்ட் இப்பவே இந்த சம்பவத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கோவை ஃபேன்ஸ் எல்லாரும். அண்ட் ஆல்ரெடி நிறைய ஃபேன்ஸ் ஆரம்பிச்சாலும் அண்ட் இனிமே வரப்போற ஃபர்ஸ்ட் சிங்கிள் அண்ட் ட்ரைலர், படம் ரிலீஸ் இப்படின்னு நிறைய சம்பவத்துக்கு நிறைய போஸ்டர்ஸ் அண்ட் நிறைய பேனர் கட் அவுட் அப்படின்னு ஏகே ரசிகரும் அவங்களோட நெகிழ்ச்சியான தருணங்களை ஷேர் பண்ண போறாங்க. அண்ட் இதே போலதான் துணிவு வலிமைக்கு ஒவ்வொரு ஏரியாலையும் செம்ம கட் அவுட் பேனர் வச்சாங்க படம் ரிலீஸுக்கு. இப்ப விடாமுயற்சி படம் 2 இயர்ஸா ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஜனவரி மாசம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்காக கண்டிப்பா வேற லெவல் பிளானிங்கோட வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கோவையில. இனிமே ஒவ்வொரு ஏரியாலும் நம்ம ஏகே ஃபேன்ஸோட அலப்பற வேற லெவலா இருக்க போகுது. ட்ரைலர் வந்துச்சுன்னா ட்ரைலர்ல வந்த ஒவ்வொரு ஸ்டில்லையும் ஒவ்வொரு பேனரா வச்சுட்டு இருப்பாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும். அந்த படம் ரிலீஸ் வரைக்கும் இவங்க ப்ரொமோஷன் வேற லெவலா பண்ணுவாங்க. லைக்கா சைட்ல இருந்து ப்ரொமோஷன் பண்றதை விட நம்ம ஏகே சைட்ல இருந்து வர ப்ரொமோஷன் வெறித்தனமா இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோவையில வச்ச இந்த வால் போஸ்டரை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.